உருளைக்கிழங்கு மசாலா நம்ம வேக வைக்காமலேயே நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வழக்கமாக ரெண்டு பூரி சாப்பிட்றோம் அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு பூரி நாலு பூரி சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு பேர் செய்கிற அளவுக்கு தான் குவான்டிட்டி இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். அஞ்சு பேருக்குன்னு பார்த்திங்கன்னா ஒரு மூணு உருளைக்கிழங்கு சைஸ் நம்ம எடுத்துக்கலாம். அந்த மூணு உருளைக்கிழங்கு சைஸை எடுத்துகிட்டு நம்ம தோலெல்லாம் நீக்கிக்கலாம். நீக்கிட்டு அதுக்கப்புறம் அதை குட்டி குட்டியாக நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு வந்து ஒரு கேரட் போடுறோம். அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். தக்காளி அதிகமாக சேர்த்துக்க கூடாது. ரெண்டு வெங்காயம் அளவுக்கு, இதுக்கு சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிங்கனாலுமே ரொம்ப நல்லா டேஸ்ட் இருக்கும். பாருங்கள், இந்த ரெண்டு வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு தக்காளி பழமும் அரிஞ்சு வச்சுக்கலாம். வழக்கமாக கருவேப்பிலை வந்து பசங்க வந்து தூக்கி போட்டுருவாங்க சமையலில். அதனால் நான் வந்து குட்டி குட்டியாக அந்த சிசரில் நம்ம கட் பண்ணி போட்டுட்டோம் அப்படின்னா குழந்தைங்க வந்து அதை வாயில் தெம்புறால பண்ணாலும் அது வந்து தூக்கி போட மாட்டாங்க, அதை சாப்பிட்ருவாங்க. இதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணோம்னா டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அதனால் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிட்டு வழக்கம் போல் கடுகு போட்டுக்கலாம். இதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, அப்புறம் நறுக்கி வச்ச வெங்காயம், இஞ்சி வந்து தட்டி போட்டுக்கோங்க ஒரு துண்டு அளவுக்கு, பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்து வதக்கிக்கலாம். கொஞ்சம் பாதி வெந்ததுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி பழம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். உப்பு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு, மூணு உருளைக்கிழங்குனா ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்து நல்லா வதக்கின பிறகு மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவு வந்து நம்ம வீட்டில் அரைச்ச மஞ்சள் பொடி தான் யூஸ் பண்ணுறோம். அதனால் வந்து அது டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். கடையில் வாங்குறது கொஞ்சம் கலப்படமாக இருக்குன்றதுனால இதுக்கு வந்து கேரட்டு, அப்புறம் வந்து நம்ம நறுக்கி வச்ச உருளைக்கிழங்கு இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பார்க்கும்போது பார்த்திங்கன்னா வந்து கலர் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். காரம் வந்து சரியாக இருக்குமா அந்த மாதிரிலாம் நம்ம நினைக்கவே வேண்டாம். இதில் வந்து பச்சை மிளகாய் நல்லா நறுக்கி போட்டிருக்கிறதுனால இந்த காரமே போதும். இதுக்கு எக்ஸ்ட்ராவாக வந்து நம்ம மிளகாத்தூள் இதெல்லாம் போடணும்னு அவசியமே இல்லை. அது ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கும்போது ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு இந்த பொட்டுக்கடலை என்ன பண்ணலாம், எடுத்துகிட்டு நம்ம மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துமே அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அது கடாயில் நல்லா வெந்து வரும்போது இந்த அரைச்சி வச்ச அந்த உருளைக்கிழங்கை வந்து உருளை அரைச்சி வச்ச அந்த பொட்டுக்கடலை பொடியை தூக்கி அதில் நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ பார்க்கும்போதே பார்த்திங்கன்னா அந்த கிரேவி வந்து பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலை பொடி சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக அப்படியே திக்காக வந்திருக்கு பாருங்கள். வழக்கமாக நம்ம சாப்பிட்றத விட இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது இது டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்னும் தேங்காய் எண்ணெய் அதில் ஆட் பண்ணியிருக்கிறதுனால அந்த தேங்காய் எண்ணெய் ஸ்மெல் கூட வராது. பட் டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். நல்லா கிரேவி பதம் வந்துருச்சு பாருங்கள். நம்ம பார்க்கும்போது வேக வச்சு எடுத்த உருளைக்கிழங்கு எந்த அளவுக்கு இருக்கோ அதை விட சூப்பராகவே வந்திருக்கு பாருங்கள்.
இப்போ ஒரு பக்கம் நம்ம பூரி மாவு பிசைஞ்சு பூரி மாவெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்குறோம். இப்போ பூரியை போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த சாயங்கால டைமில் வந்து குழந்தைங்க ஸ்கூலில் விட்டு வரும்போது கூட ஈவினிங்காக கூட நம்ம இதை செஞ்சு கொடுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இப்போ நம்ம பூரியை போட்டு எடுத்து வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த உருளைக்கிழங்கு மசாலாவோட இதை தொட்டு சாப்பிடும்போது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். பாருங்கள், பார்க்கும்போதே வந்து நமக்கு இது இன்னும் ஒன்று ரெண்டு பூரி எக்ஸ்ட்ரா சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து நீங்கள் உருளைக்கிழங்கு வேக வைக்காமல் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.